வணக்கம், நான் உங்கள் BKK in Life Designs with BKK. இன்று ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க நன்றி. என்ன விஷயம்னா, நான் எப்போவுமே உங்களுக்கு கான்ஷியஸ் மைண்ட் எப்போவுமே நார்மலாக நம்ம பேசுகிறது, நடக்கிறது, மற்ற விஷயங்கள் பண்ணுறதுல தான் கான்ஷியஸ் மைண்ட். சப்கான்ஷியஸ் மைண்ட்ன்றது உள்ளுணர்வு. இந்த உள்ளுணர்வு பற்றி நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். நம்ம வெளி உணர்வுலேருந்து என்னெல்லாம் நினைக்கிறோமோ அது உள்ளுணர்வை தாக்கும். உள்ளுணர்வில் அது அப்படியே தங்கி அதுதான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உள்ளுணர்வு பிரபஞ்சத்தோட அலைவரிசையில் கொண்டு போய் கொடுக்கும். அப்படி கொடுக்கும்போது தான் நம்மளுடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு விஷயங்கள் நடக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ இதை நாம் எப்படி கொண்டு செலுத்துறது அப்படின்னு மாத்திரம் பார்க்கணும். ஏன்னா இது ரொம்ப முக்கியம். எல்லா நேரமும் மனம் ஒரு மாதிரி பொறுமையோ கஷ்டப்பட்டோ நாம் இருக்கக்கூடாது. அது ஒன்று. ஜெலஸ், அவன் இப்படி நல்லா இருக்கான், அவன் இப்படி இருக்கான், இவன் இப்படி இருக்கான், அது இருக்கக்கூடாது. பயம், பயமே இருக்கக்கூடாது. தைரியமாக இருக்கணும். எந்த காரியம் என்ன ஆகிடும், மேக்ஸிமம் என்ன ஆகிடும், நம்மளை அசிங்கப்படுத்துவாங்க, பிரச்சனை கொடுப்பாங்க, நம்ம கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், வலிக்கும், அவ்வளோதான். ஆனால் அதுக்காக நீங்கள் பயப்படவே கூடாது. இந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் என்னென்னா, அதுக்குள்ளே வரதெல்லாம் நம்ம சாதாரணமாக நினச்சது உள்ளே கொண்டு போகிறோம்ல, அது உண்மைன்னு அது நம்பிடும். சப்கான்ஷியஸ் மைண்ட் இந்த பிரபஞ்சம் மாதிரி ஒரு இன்னசென்ட் பீயிங். அதுக்கு நல்லது கெட்டது, இப்படி நடக்கணும் அப்படி நடக்கணும், கொஞ்சம் வேறு மாதிரி பிஹேவ் பண்ணணும், அதெல்லாம் தெரியாது. நீங்கள் உள்ளே என்ன போடுறியோ அது நாம் எப்படி செக்காலையில் எள்ளு போட்டால் எண்ணெய் வருதோ அதே மாதிரி தான் இந்த சப்கான்ஷியஸ் மைண்டில் நீங்கள் என்ன போடுறீங்களோ அதோட தெளிவான வெர்ஷன் உங்களுக்கு நடக்கும். புரிஞ்சுதா? நீங்கள் ஒரு விஷயம் வேண்டிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபார் இன்ஸ்டன்ட், எனக்கு இந்த பர்சன் இந்த இன்டர்வியூ போய் இது சரியாக நடந்து நல்லா இந்த வேலை கிடைக்கணும் அப்படின்னு, அது இன்டர்வியூ போய் மற்றெல்லாம் விட்டுடும். வேலை கிடைக்கணும், எந்த வேலைன்னு சொல்ல தெரியாது. நீங்கள் கரெக்டாக ஸ்பெசிஃபிக்காக அமேசானில் வேலை கிடைக்கணும், கூகுளில் வேலை கிடைக்கணும், வேறு ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை கிடைக்கணும், பேங்க்கில் வேலை கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எந்த பேங்க்கு, அந்த பேங்க்கை நீங்கள் சொல்லியாகணும். இந்த பேங்க்கில் எனக்கு இந்த வேலையை நான் ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர், மேனேஜர், அக்கௌண்டன்ட் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லிக்கணும். ஓகேயா? ஸோ அது ஸ்பெசிஃபிக்காக என்ன போடுறீங்களோ அதை உள்வாங்கி அதை அப்படியே ரிஃபைண்டாக கொடுக்கும். அப்படி ரிஃபைண்டாக கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த அலைவரிசையை பிரபஞ்சம் ஏற்றுக்கொள்ளும். ஏற்றுக்கொண்டு நீங்கள் வேலை கிடைக்கணுன்னா எங்கே வேணால் ஒரு வேலையை கொடுத்துரும், எங்கேன்னு கிடையாது, வேலை கொடுத்துரும். ஆனால் எங்கேன்னு நீங்கள் சொல்லலை, அதனால் அதுக்கு தெரியாது. அதுதான் சப்கான்ஷியஸ் மைண்ட். சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு அப்படியே நீங்கள் நினைக்கிறத அப்படியே எடுத்துக்கும், அப்படியே உள்வாங்கிக்கும். நீங்கள் குப்பையை நினச்சா குப்பை தான் இருக்கும், நீங்கள் நல்லதை நினச்சா நல்லது தான் இருக்கும். அதனால தான் நினைக்கிறத நல்லபடியாக நீங்கள் நினைக்கணும். ஏன்னா சப்கான்ஷியஸ் மைண்ட் எப்போவுமே காத்திருக்கும் நீங்கள் நினைக்கிறதுக்கு. வெளி மனதால், நார்மல் மனதால் நினைக்கின்ற ஒவ்வொன்றும் அதன் உள்வாங்கி அதுக்கேற்றாற் போல சரியான விடையை, சரியான அலைவரிசையில் சரியான தேவையை பிரபஞ்சத்திற்கு அனுப்பும். இன்னொரு விஷயம் என்னென்னா, சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து ஒரு ஃபீலிங், எமோஷனோட ஒரு என்ன விதமான ஃபீலிங்ஸ் இருக்கோ நமக்கு அதோட ஒரு சிம்மாசனம். அழுதா அழும், சிரித்தா சிரிக்கும், சந்தோஷப்பட்டால் சந்தோஷப்படும், அந்த மாதிரியான ஒரு இடம் அது. அதை வச்சு அது க்ரியேட்டிவாக பண்ணும். அது வந்து ஓகே அழுகிறாங்க அப்படின்னு சொல்லி அதுக்குள்ள காரணங்களை அதுவே கற்பிச்சுக்கும். சிரிக்கிறாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு அதோட காரணத்தை அதுவே கற்பிச்சுக்கும். சிறந்த creative part only comes from இந்த வேணுங்கிற விஷயங்களை அப்படியே உண்டாக்கி க்ரியேட் பண்ணி கொடுக்கறது தான் சப்கான்ஷியஸ் மைண்ட். எனக்கு நிறைய வார்த்தை தமிழில் தெரியலை, மன்னிச்சுக்கோங்க. அது வந்து அதை அலங்காரப்படுத்தி நமக்கு தேவையான விதத்தில் அது வச்சுக்கும். அது ரொம்ப கெட்டிக்கார அந்த ஒரு விஷயத்தில் க்ரியேட்டிவிட்டி, ட்ரீம் எல்லாத்துக்குமே அதுக்கு நல்லா புரிஞ்சு போயிடும். இது இன்னொரு விஷயம் என்ன பண்ணோம் அப்படின்னா, உங்கள் ஐடியா விஷயங்களை நீங்கள் சொல்லும்போது அப்படியே அதை அக்செப்ட் பண்ணிக்கும். அது இது தப்பாக சரியெல்லாம் அதுக்கு தெரியாது. அதனால் அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு அது என்ன பண்ணும், அதை அப்படியே கொண்டு வந்து ரெடி பண்ணி நமக்கு கொடுக்க பார்க்கும். அதோட பின் விளைவு முன் விளைவெல்லாம் அதுக்கு தெரியவே தெரியாது. கேட்டது கேட்டபடி தகுந்த அலங்காரத்தோடு பிரபஞ்சத்துக்கு அனுப்புறது தான் சப்கான்ஷியஸ் மைண்ட். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? சரியாக கேட்கணும், தெளிவாக கேட்கணும், தெளிவாக யோசனை பண்ணணும். எல்லா நெகட்டிவ் எமோஷனையும் நம்மக்கிட்ட இருந்து எடுத்து விட்டுடணும். சுத்தமாக இல்லாமல் நீங்கள் சுத்தமாக எந்த வித கெடுதலான எண்ணங்களும் இல்லாமல் வருத்தம் இல்லாமல் நீங்கள் யோசனை பண்ண ஆரம்பிக்கணும். அப்படி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலே உங்களை அறியாமல் சந்தோஷம் உங்களை ஏடி ஓடி ஓடி தேடி வரும். எல்லாம் நல்லா நடக்குது, எல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பண்ணணும்.
இப்போ உங்களுக்கு ஒரு சுவிட்ச் வேர்ட் சொல்லித்தரேன். எனக்கு தெரிஞ்சது இங்கிலீஷில் தான். Divine magic begin now. Divine magic begin now. அதுதான் நீங்கள் சொல்ல வேண்டியது. Divine magic begin now. இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.